அறிவியல் முன்னேற்றத்தினால நல்லது நடக்குதுங்கிறத ஒத்துக்கிறேன். அதனால மனநிறைவு இருக்கா, மகிழ்ச்சி வருதா அப்படிங்கறதா கேள்வி. அந்த கேள்விக்கு தான் பதில சுமித்ரா அவர்கள் சொல்லணும். வாங்க.
புரண்டு படுத்தால் புரண்டு படுத்தால் நான் இறந்து விடுவேனோ என்பதற்காக கருவில் இருந்த எனக்காக தன் தூக்கத்தை கூட துச்சமாக தொலைத்து இரவில் விழித்திருந்த சூரியன் என் தாய். இறைவனிடம் கேட்ட வரம் கிடைக்கவில்லை என்று கலங்கி நின்ற பொழுது இறைவனே கிடைத்தார் வரமாக, என் தந்தையாக. அப்படிப்பட்ட அற்புதமான என் தாய் தந்தை என் பாதங்களுக்கு முத்தமிட்டன் முதற்கண் வணக்கத்தை சமர்ப்பித்து மிக அற்புதமான ஒரு இடத்துல இறக்கி விட்டுருக்கீங்க. சும்மா சொல்லக்கூடாது. எப்படி முதல்ல அதுக்கும் முன்னாடி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுவோம். நான் இவங்களுக்கு மட்டும் தான் ஐஸ் வைக்க தெரியுமா? எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் ரொம்ப சிறப்பாக தமிழில் வைக்கிறோம் பாருங்க. எப்படிப்பட்ட நடுவர், அம்சமாக அழகாக ஜம்முன்னு உட்காந்துருக்கிற நடுவர். பைந்தமிழ் பிறப்பெடுத்து பைந்தமிழ் பிறப்பெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நற்றமிழ் நாவெடுத்து நாளும் நல்ல தமிழை உலகெங்கும் பரப்பி கொண்டிருக்கும் மிக அற்புதமான, இல்லை இல்லை மிக மிக அழகான ஒரு நடுவர் தான் அவர் தான் எங்க நடுவர். அப்படிப்பட்ட நடுவர் முன்னாடி வந்து, அதாவது உண்மையை மட்டுமே உண்மையை மட்டுமே பேச வந்திருக்கிறது எங்க அணி. பொய்ய கூட ஆடி ஆடி அதட்டி அதட்டி உண்மை மாதிரியே பேசுவாங்க, அதுதான் எதிரணி. அப்படிப்பட்ட டுபான் குர்ஸ்ல இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிட்டு போனது என்ன நியாயம்? இல்லை என்னவா பிரச்சனைன்னு கேட்குறேன். நான் சென்னைன்னு அவர் வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. இல்லை இப்போ ஒரு அக்கா வந்து பேசிட்டு போனாங்க, பாரிஸ் ராஜா அக்கா. ஆக்சுவலி அவங்க யாருன்ற விஷயத்த சொல்லிடல. நம்ம நம்ம ஆடியன்ஸ்க்கு, வசந்த் தொலைக்காட்சி நேயர்களுக்கு முக்கியமாக பாரிஸ் ராஜா அக்கா அவங்க யார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, என்னுடைய உடன் பிறந்த சகோதரி தான். ஒன்றும் இல்லை, போன வாரம் அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஆ
பொதுவாக ஒரு தங்கச்சி வீட்டுக்கு வந்த உடனே அக்கா என்ன பண்ணுவாங்க, அடடா தங்கமே வாடா சாப்பிட்றான்னு சொல்லுவாங்க. இதுதானே உலக வழக்கம். ஆனால் என் அக்கா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அடடே வா சுமி வா வா வா, வரும்போதே சாப்பிட்டு தனமா வருவ நீ. நான் யாரு? அவங்களுக்கே தங்கச்சி. சும்மா இருப்பேனா? என்னதான் நான் சாப்பிட்டு வந்தேன்னு சொன்னாலும் மதியம் கோழி அடிச்சு குழம்பு வச்சு சாப்பாடு போட்டு தானக்கா நீ அனுப்புவேன்னு சொல்லுவேன். ஆனா அவங்க யாரு? எனக்கே அக்காவாச்சே. என்னதான் நான் கோழி அடிச்சு சாப்பாடு போட்டு அமைச்சாலும் போகும்போது நான் பெத்து போட்ட நாலு அஞ்சுக்கு ஐம்பது நூறு கொடுக்காமையா போயிடுவேன் அப்படின்னு கேட்குற அக்கா. ஆனா நான் சும்மா இருப்பேனா? நான் யாரு? அவங்களுக்கே தங்கச்சி. என்னதான் இந்தா இந்தான்னு பைசா கொடுத்தாலும் நீ பெத்த நாலு அஞ்சும் வாங்குற மாதிரியா புள்ளைய பெத்து வளர்த்து வச்சிருக்க அக்கா அப்படின்னு கேட்பேன். ஆனா அக்கா உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க யாரு? எனக்கே அக்கா வச்சே. என்னதான் நான் வானா வானான்னு சொன்னாலும் இந்தா இந்தான்னு கையில திணிச்சிட்டு தானடி போவம்மான்னு சொல்ற அக்கா. சாப்பிட போகும்போது இம்மானிட்டு டைலாக் எனக்கு அந்த ஆரம்பத்திலே கிடைக்கும். அப்படிப்பட்ட அக்காவை இந்த காலம்தான் மனநிறைவான வாழ்க்கைன்னு விட்டா அடிச்சு கலப்புவாங்க தான்.
ஜிம்புலிக்கோ ஜிம்புலிக்கோ ஜிம்புலி ஜிம்போலு. இப்போ ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ரப்பர் ஆட்டம் எங்கள் பக்கம் வந்து பேசினார். ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் வச்ச ஒவ்வொரு கருத்துக்களும் ஆணித்தனமான உண்மையான சம்பவத்தை வச்சாங்க. அதனால தான் கரம் நிறைந்த கரகோஷம் கை காதுக்கு கேட்கலனாலும் மனசுல இதுதானா உண்மைன்னு எல்லோரும் ஆழ் மனசுல சிந்திக்க பார்க்க வச்சவங்க எங்க நீ இல்ல உண்மையா சொல்லலாம் பாருங்களேன். வெற்றி வந்தால் பணிவு அவசியம், வெற்றி வந்தால் பணிவு அவசியம், தோல்வி வந்தால் பொறுமை அவசியம், எதிர்ப்பு வந்தால் துணிவு அவசியம். வாழ்க்கையில எது வந்தாலும் உனக்கு நம்பிக்கை அவசியம் தானே ஒவ்வொரு நொடியும் சொல்லி சொல்லி வளர்த்தது அந்த காலம். ஆனா இன்னைக்கு அப்படி இருக்குமா? சின்னதா ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டா கூட சூசைட் அட்டன் பண்றோம். அந்த அளவுக்கு ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தியது இந்த காலம் தானே. அது உங்களால மறுக்க முடியுமா? நினைச்சு பார்க்கணுமா இல்லையா? நான் வீட்டில் இருக்கிற எல்லா பிள்ளைங்களுக்கும் இந்த பட்டு பாவாடைலாம் சட்டையெல்லாம் தைச்சி போட்டு எல்லாரும் வரிசையா நின்று வந்தோர்களை கைவணங்கி வானு வரவேற்கிறது தான் நம்ம தமிழர் பண்பாடுன்னு ஒவ்வொருத்தராக இருந்தாலும், வசதி படைத்தவராக இருந்தாலும் வசதி குறைந்தவராக இருந்தாலும் தன் அழைப்பை ஏற்று நம்ம நல்லா இருக்கணும்னு வாழ்த்த வந்தவங்களை மனநிறைவோடு வரவேற்ற காலங்க அந்த காலம். இன்னும் ஒரு படி அது திருமணத்துக்குள்ள போனோம்னா இந்த பந்தியில் உட்கார்ற கொடுமை இன்னைக்கு இருவர் எப்பா சாமி சொல்லி மாளாது. ஒன்றும் இல்லை, போன வாரத்துக்கு முன்னாடி தான் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். என் உருவத்தை வச்சே நினச்சிருப்பீங்க நாம எப்படியும் லைட்டாக தான் சாப்பிடுவேன், அப்படிப்பட்ட உருவம். ஒன்றும் இல்லைங்க, பந்தியில் போய் அப்போ தான் உட்காந்தேன். நானே ஒரு ஒன்றரை மணி நேரம் கியூவில் நின்னேன் மேடம். கியூ முடிஞ்ச அப்புறம் தான் நானே போய் பந்தியில் உட்காந்தேன். உட்காந்து முடிஞ்ச உடனே இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, பேப்பரை விரிக்கிறோம். பின்னாடியே செகண்ட் கியூ ஸ்டார்ட் பண்ணிட்டார் என் பக்கத்தில் வந்தவர். பந்தியில் இலை போட்டாங்க. ஹலோ மச்சான் அப்படின்னாரு. நான் திரும்பி பார்த்து சரி நம்மளுக்கு முக்கியம் சோறு, சரி அடுத்து ஒன்று வைக்கிறாரு, அப்போதான் வாயில வைக்க போறேன், மச்சான் ரசம் வந்தாச்சு, முடிஞ்சு போச்சு. இதாங்க நம்மளுடைய பண்பாடு. சாப்பாட்டை கூட எழுந்து நான் சாப்பிட எழுந்துரு எழுந்துரு துரத்திட்டு இருக்கிற பண்பாடாங்க நம்மளுது. இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு பண்பாடை மாத்தில கத்து கொடுத்துட்டு இருக்கீங்க. இது எப்படி ஒரு மனநிறைவான வாழ்க்கையை கொடுக்க முடியும் சொல்லுங்க? வயிறு நிறைவான வாழ்க்கையை கொடுக்க முடியும்னா நம்ம சந்தோஷமா சொல்லிக்கலாம். மனநிறைவு அப்படி கிடைக்காதுங்க. நம்ம தாத்தாவோ நம்ம மாமாவோ வந்தவங்கள நாமளே போய் முன்ன நின்று, வா மாமா உனக்கு குழம்பு தான் நல்லா பிடிக்கும், உனக்கு வத்த குழம்புனா ரெண்டு வாய் சேர்த்து சாப்பிடுவேன், உனக்கு பாயாசம்னா திட்டமாக தான் பிடிக்கும், இப்படி பார்த்து பார்த்து அவருக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து பரிமாறி அந்த மனுஷனை மன நிறைவா அனுப்பும்போது அவர் இறக்கும் தருவாய் வரைக்கும் சொல்வாரு, என் மாப்பிள்ளை வீட்டு கல்யாணத்துக்கு போனேன் இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாது, அப்படி ஒரு உபசரிப்புன்னு சொல்ற அப்படி ஒரு பண்பாடு இன்னைக்கு தொலைச்சு போயிட்டுமே. இது யார் நம்ம அடுத்த தலைமுறைக்கு எடுத்து கொண்டு போக போறது? நினைச்சு பார்க்கணுமா இல்லையா? இல்லை நோய்கள் குறைஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க, இதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதாவது நோய்கள் வந்து குறைஞ்சு போயிருக்கலாம், ஆனா நோய்களுக்கு பேரே தெரியாத நோய்கள் அதிகமாயிடுச்சு. இதானங்க உண்மை.
நோய்கள் குறைஞ்சிடுச்சா? பெரிய அம்மை குறைஞ்சு போச்சு, சின்ன அம்மை குறைஞ்சு, எல்லாம் ஓகே ஒத்துக்கிறதான். முக்கியமா ஹைலைட் பண்ணி தெரிஞ்சு வரதுலாம் குறைஞ்சு போச்சு தான். பேரே தெரியாத நோயெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு இருக்கே. இது எத்தனை பேரை நம்ம நினைச்சு பார்க்குறோம்? ஒன்றும் இல்லை, சாப்பாடுற விஷயத்துல எடுத்துங்களேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவான், சாப்பிடு. எனக்கு ருசியா பிடிக்கும், சாப்பிடுவான், சாப்பிடு. இது கெட்டது தான்டா, சாப்பிடு சாப்பிடு. உடம்புக்கு கேட விளைவிக்கும் தெரியும், பெத்தவங்களுக்கே தெரியும். ஆனாலும் பிள்ளைங்க கேட்க வேற வழி கிடையாது, வாங்கி கொடுத்து தான் ஆகணும். கெட்டது கேடு, கெட்டது உடம்புக்கு தீங்கு விளைவிக்கிறதுன்னு தெரிஞ்சோம் கலர் கலரா மொத்தமா வாங்கி கொடுத்து கண் வழியா பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்க சமுதாயத்தை நின்றுக்கிட்டு ஒரு மனநிறைவான சமுதாயம் இக்காலம்னு சொல்லிட்டு போய் பேசுனீங்கன்னா பச்சை கலர் சட்டை போட்டுட்டு வந்தா நாங்கள் என்ன அமைதியாயிக்கணுமா? இல்லை நான் தெரியாம கேட்கிறேன். உண்மையாவே எப்படிப்பட்ட தமிழர் பண்பாடு தெரியுமா? ம் எப்படி ஒரு மனிதநேயம் நிறைஞ்ச நாடா இருந்துச்சு நம்ம ஒரு காலத்துல. எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடே எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடே ஒரு தாயோடைய கருவில் இருக்கிற ஒரு குழந்தை எப்படி இருக்குன்னு தமிழன் தன்னுடைய உணர்வாலே கல்லுல செதுக்கி வச்சுட்டு போன உணர்வு தமிழருக்கு உண்டு. ஆனா அதே இன்னைக்கு என்ன இருக்கு, செல்போன்ல இப்படி இப்படி எத்தனை ஆட்ட செல்போன். இல்லை நான் கேட்கிறேன், ஒருத்தன் அடிபட்டு ரத்த வெள்ளத்தை துடி துடிச்சிட்டு இருக்கான். ஒரு காலத்துல தவச்சுவனுக்கு தண்ணி அங்க கிடைக்கலன்னு தாய்ப்பால் கொடுக்க வேண்டிய தாய் அந்த அவனை தூக்கி போட்டு மார்ப பால் கொடுத்த காலம் நம்மளுடைய காலம். ஆனா இன்னைக்கு அவன் எக்கேட்னா இருக்கட்டும், நூத்தி எட்டுக்கு ஃபோன் பண்றது அப்புறம் இருக்கட்டும், மச்சான் எனக்கு நிறைய லைக்ஸ் வேணும்டா வேணும் செல்ஃபின்னு எடுக்கணும், மச்சான் லைவா காட்டுற பாரு, உயிர் கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சிட்டு இருக்கு பாரு. இன்னைக்கு போயிட்டு இருக்க காலமா இருக்கு இல்ல? இது எத்தனை இடத்துல பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
என்ன இந்த காலம் மனநிறைவான வாழ்க்கைன்னு சொல்றாங்க. இன்னொரு ஒரு கொடுமை, அதாவது டிவியில நம்ம வசந்த் தொலைக்காட்சியை நின்று பேசினாலும் நம்ம உண்மையை பேச வந்துருவோம். ஏன் நம்ம நியூ இயர் அன்னைக்கு சபதம் எடுத்துட்டு உண்மையை பேச போறோம்.
ஆமா,
நடுவர் கட்சி தான் நானும், நம்ம கட்சி உண்மையை பேச போறோம்.
பேச்சு மாறக்கூடாது.
ஆமா, அதாவது என்னதான் நீங்க கலர் கலரா நாடகங்களை மாத்தி மாத்தி தொடர்கதை தொடர்கதைன்னு தொடர்ந்துகிட்டே இருந்தாலும் கூட தொடர்ந்து அம்மா பார்த்துட்டே இருப்பாங்க, சலிப்பே அடைய மாட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் கரண்ட் கட் ஆகும். அன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம், இன்னைக்காச்சும் கரெக்ட் டைம்க்கு நம்மளுக்கு முக்கியம் சாப்பாடு, கரெக்ட் டைம்ல சாப்பாடு கிடைச்சிடும்னு நினைச்சா அன்னைக்கு கூட எங்க அம்மா விளக்கேத்தி வச்சு வெறும் டிவி பாக்குறாங்க. இந்த அளவுக்கு தொலைக்காட்சி அவங்க கண்ணுல ஊடுருவி போயிருக்குன்னா அதற்கு என்ன காரணம் யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? இன்னொன்னு சொன்னாங்க, மயிலாடுதுறைக்கு வரணும்னா இன்னைக்கு பேருந்து வந்திருக்கு, ட்ரெயின் வந்திருக்கு, வந்துட்டோம், மாட்டு வண்டியில வந்தா வந்திருக்குன்னு சொன்னீங்களே. நான் சொல்றேன், அதே மாட்டு வண்டியில அன்னைக்கு கிளம்பி இருந்தாங்கன்னா கூட இன்னைக்கு வந்து சேரும்போது குடும்பம் குடும்பமாவே இருக்கும், மனநிறைவான வாழ்க்கையை தான் அவங்க சந்தோஷமா அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.
ஒரே கம்பார்ட்மெண்ட்ல ஏறினாலும் எனக்கு வசதியா போன் எந்த கம்பார்ட்மெண்ட்ல உட்காந்தா நோண்ட முடியுமோ நான் அந்த கம்பார்ட்மெண்ட் ஏறுறேன்னு அப்பாவும் அம்மாவும் தனித்தனியா பிரிச்சு விட்டு பிள்ளைங்க அது பண்ண ஒரு பக்கமா ஓடிட்டு இருக்கேன். அந்த காலம் இல்லைங்க எங்க காலம். பிள்ளை எந்த வழி போதும் என் பார்வை அந்த பிள்ளை மேலதான் இருக்கும். நல்லது கெட்டது என் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து வளர்ப்பேன்னு கூடவே இருந்து சொல்லி கொடுத்து தூக்கியே விட்டதுதான் எங்க காலம்னு சொல்லிட்டு என்னைக்குமே வேணா மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழலாம். நீங்க மகிழ்ச்சி கலந்த மன நிறைவான ஒரு வாழ்க்கை கொடுத்தது அந்த காலம் மட்டுமே சொல்லி பேசினாலதொரு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி செத்தாலும் தமிழ் பேசிக்கொண்டே சாவேன். என் சாம்பலிலும் தமிழ் மணம் வீசும். தமிழ் பேச ஒரு நொடி கிடைக்குமானால் என் ஜனனம் மீண்டும் தொடரும். அது கூட என் தாயின் கருவறையிலே தொடங்கும் சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.